2 ஆண்டுகள் இந்த கிழக்கு தேசத்தில் இருந்து சாஸ்திரிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார்கள். 2 ஆண்டுகள் அந்த காலத்திலே தொடர் பிரயாணத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். மிருகங்கள்ல பிரயாணம் செய்திருக்கலாம், குதிரைகள்ல, கழுதைகள்ல அல்லது வண்டிகள்ல ஏதோ அவர்கள் பிரயாணம் செய்திருக்கலாம். இயேசுவை தேடுவதற்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் தேடி வந்து ஆண்டவரை பணிந்து கொண்டார்கள். ஆனா உண்மை என்னென்று தெரியுமா? இயேசுவிடம் வந்து இவர்தான் தெய்வம் என்று பணிந்து கொண்டு யூதர்கள் அநேகருக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை இலங்கையிலேயும் இந்தியாவிலையும் சீனாலையும் இருந்து போன இந்த கிழக்கிலிருந்து போனவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனா அவர்களுடைய சுபாவம் என்னவென்றால், அவரை பார்த்தார்கள், வணங்கினார்கள், திரும்பி வீட்டை போயிட்டாங்க. இன்றைய நாள் அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. இவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலான தேவன் என்று அறிந்திருந்தும் 2 வருஷம் ஒரு மனுஷன் பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துக்கு வருகிறான் என்றால் வரும் வழியெல்லாம் யோசித்து பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். சாப்பாட்டு பிரச்சனையை யோசிச்சு பாருங்க, தங்குற வழி தடங்கு, எவ்வளவு பணத்தை செலவழித்திருப்பாங்க அந்த இடத்தை எருசலேமை வந்து சந்திப்பது. இவ்வளவு நேரம் அந்த நட்சத்திரம் வழிகாட்டி வந்தவர்கள். கிழக்கு என்பது அந்த நாட்களிலே சீனா, இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த 3 நாடுகளையும் அது குறிப்பிடுகிறது. ஆனா இந்த நாள் ஆண்டவரை தேடி எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு வருகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனா அந்த நாள்ல இலங்கையிலிருந்து இயேசுவை தேடி போன அளவுல யாரும் இங்கு இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு 2 வருஷமாய் பிரயாணம் செய்து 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 எவ்வளவோ இழந்திருப்பாங்க. அவன் தங்கம் இதெல்லாம் கொண்டு வந்து இயேசுவுக்கு காணிக்கையாய் கொடுக்கிறார்கள். கொடுத்து விட்டும் திரும்ப வீட்டை போறதுக்கும் அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களோட நாட்டுக்கு போய் சேர இன்னும் பணம் பொருள் தேவை. இவ்வளவு செலவு செய்து இயேசுவை தேடி வந்த அந்த மனிதர்கள் இயேசுவோடு கூட இருக்க விரும்பவில்லை. அவர்கள் வந்தார்கள், இயேசுதான் தெய்வம், மெய்யான தெய்வம், ஒரே தெய்வம் என்றதை சொன்னார்கள். ஆனா அந்த தெய்வத்தோடு சேர்ந்து வாழ அவர்கள் விரும்பவில்லை. தினம் ஆலயத்துக்கு வருகிறோம், ஆண்டவராகிய இயேசுவை அறிகிறோம், அவரை தெரிந்து கொள்கிறோம், ஆனால் அவரோடு சேர்ந்து வாழ விருப்பமில்லை. மீண்டும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போயிடுவோம்.